இனி உன் மூஞ்சில கூட முழிக்க மாட்டேன். டிரம்பிற்கு எதிராக பிரதமர் மோடி எடுத்த அதிரடி முடிவு, அதிர்ச்சியில் உலக நாடுகள். அமெரிக்க அதிபர் டொனால்ட் டிரம்பிற்கு எதிராக பிரதமர் மோடி எடுத்துள்ள அதிரடி முடிவு உலக நாடுகளையே உற்று நோக்க வைத்துள்ளது. இந்தியாவின் வளர்ச்சி மீது கண் வைத்த அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் ரஷ்யாவிடம் எண்ணெய் வாங்குகிறது என்ற சப்பை காரணத்தை கூறி ஐம்பது சதவீத வரி விதித்தது. இப்படி செய்தால் இந்தியாவின் பொருளாதாரத்தில் மரண அடி விழும், அமெரிக்காவிடம் அடங்கி ஒடுங்கிவிடும். தான் காட்டும் வர்த்தக ஒப்பந்தங்களில் எல்லாம் பிரதமர் மோடி கையெழுத்து போட்டு விடுவார் என பகல் கனவு கண்ட டொனால்ட் டிரம்பிற்கு பாரத பிரதமர் தக்க பதிலடி கொடுத்துள்ளார். ஏற்கனவே ஷாங்காய் உச்சி மாநாட்டில் சீனா ரஷ்யா அதிபர்களுடன் பிரதமர் மோடி காட்டிய நெருக்கம் அமெரிக்க அதிபர் வயிற்றில் புலி கரைக்க வைத்துள்ளது. இதனால் அமெரிக்காவில் நடக்கவுள்ள ஐநா சபை கூட்டத்தில் பங்கேற்க எப்படியும் பிரதமர் மோடி வருவார். அப்போது அவரிடம் நேரடியாக பேசி ராசியாகி விடலாம் என காத்து இருந்த ட்ரம்பின் தலையில் இடியை இறக்கி வைக்கிறார் பிரதமர் மோடி. ஐநா பொது சபையின் எண்பதாவது பொது சபை கூட்டம் செப்டம்பர் ஒன்பதாம் தேதி தொடங்கும். உயர்மட்ட பொது விவாதம் செப்டம்பர் இருபத்தி மூன்று முதல் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை நடைபெற உள்ளது. இந்த கூட்டத்தில் பாரம்பரிய முதல் பேச்சாளராக பிரேசில் முதல் பாரம்பரிய பேச்சாளரான பிரேசில் தலைவர் பேச உள்ளார். அவரை தொடர்ந்து செப்டம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி அன்று அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் உலக தலைவர்களிடையே ஐநா பொதுசபை மேடையில் உரையாற்றுகிறார். அமெரிக்க அதிபராக பொறுப்பேற்றதில் இருந்தே ஐநாவில் டொனால்ட் ட்ரம்ப் முதல் முறையாக உரையாற்ற உள்ளார். ஏற்கனவே அமெரிக்கா வர்த்தக போர் சர்ச்சையில் சிக்கியுள்ள நிலையில் ஐநாவில் ட்ரம்ப் நிகழவுள்ள உரையை உலக நாடுகள் உற்று நோக்கி வருகின்றன. இந்நிலையில் இந்த பொதுசபை கூட்டத்தில் இந்தியாவும் பங்கேற்கிறது. அமெரிக்காவின் வரி விதிப்பால் அந்நாட்டுக்கு எதிரான நிலைப்பாட்டில் இந்தியா உள்ளது. இந்நிலையில் ஐநா பொதுசபை கூட்டத்தில் பிரதமர் மோடி பங்கேற்றால் அங்கு ட்ரம்பை சந்திக்க நேரிடும். எதுக்கு இந்த தேவையில்லாத வேலை? இந்தியாவின் முதுகில் குத்தியதோடு வரி சுமைகளை சுமத்தி வேடிக்கை பார்க்கும் ட்ரம்ப் முகத்திலேயே முழிக்க கூடாது என்பதாலேயே பிரதமர் மோடி இப்படி ஒரு முடிவெடுத்து இருப்பதாக கூறப்படுகிறது. இதனால் இந்த கூட்டத்தில் வெளியுறவுத்துறை அமைச்சர் எஸ் ஜெயக்குமார் பங்கேற்பார் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கு முன்னதாக ஜூலை மாதம் வெளியிடப்பட்ட பேச்சாளர்களின் பட்டியலில் பிரதமர் மோடி செப்டம்பர் இருபத்தி ஆறாம் தேதி உரையாற்ற உள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டு இருந்தது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் ஐநா சபை பொதுக்கூட்டத்தில் பங்கேற்கப் போவதில்லை என பிரதமர் மோடி எடுத்துள்ள தில்லான முடிவை பார்த்து உலக நாடுகளே ஆச்சரியத்தில் வாய்ப்பிழந்துள்ளன.